அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருப்பது பகவத்கீதை. பகவத்கீதையின் இரண்டாம் அத்தியாயம். வாங்க பார்க்கலாம். அர்ஜுனன் தேரில் அமர்ந்தது கண்டு கண்ணன் நிமிர்ந்து நின்று கர்ஜனை செய்தான். பார்த்தா, நின் செயல் பண்புடைத்தன்று, கலக்கம் எதிலே, காரணம் என்ன? பகைவரின் ஆன்மா பற்றிய துயரா? அவர்களின் உடலம் அளித்த கலக்கமா? ஏதொன்றாயினும் இரண்டும் தவறே. ஆன்மா என்பது அழிவில்லாதது. வாளால் கீறவும் வளரும் நெருப்பால் எரிக்கவும் ஒன்னா இயல்புடைத்தான்மா. உடலம் என்றோ ஒரு நாள் அழியும், தான் அழிக்காவிடின் தானே அழியும். ஓர் உடல் துறந்து மற்றோர் உடல் புகுந்து ஆன்மா என்றும் அழிவில்லாதிருக்கும். புது புது உடல்களில் பூத்து குலுங்கும். இயற்கையை எண்ணி நீ இட்டதோர் பணி செய். இது நம் கடமை. ஈஸ்வரன் ஆணை என்றே எண்ணி இப்பணி தொடங்கு. ஆத்ம ஞானம் அதனால் பெருகும். நன்னிலை பெறுவாய், நற்கதி அடைவாய். மற்ற பலன்களை மனத்தில் நினைத்தால் இக வாழ்வில் நீ என்றுமோர் கைதி ஆவாய். சாங்கிய யோகம் இரண்டாவது அத்தியாயம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொல்கிறான். கண்ணீர் பெருகி கவலை நிறைந்தவனாய் கலங்கி நின்ற அர்ஜுனனை நோக்கி மதுசூதனன் உரைக்கிறான். இந்த சிக்கலில் இத்தகைய மனச்சோர்வை நீ எங்கிருந்து பெற்றாய்? ஆரியருக்கு இது அடுக்காது, வானுலகப் பேறு வராது, இகழ்ச்சியே மிஞ்சும் அர்ஜுனா. பார்த்தா, பேடி போல் நில்லாதே, உனது ஆண்மைக்கு இது பொருந்தாது. பலவீனமான மனத்தளர்ச்சியை நீக்கு, எழுந்து நில், பகைவர்க்குச் சரியான பகைவனே. அடுத்து அர்ஜுனன் சொல்கிறான், மதுசூதனா, மாமல்லர் பீஷ்மரையும் மகாத்மா துரோணரையும் இந்த அம்புகளால் எப்படி எய்வேன்? பகைவரை அழிக்கும் பகவானே, இவர்கள் வணக்கத்துக்கு உரியவர்கள் அல்லவா? பெரியோர்களையும் குமாரர்களையும் கொல்வதை விட உலகில் பிச்சை எடுத்து உண்பதும் சாலச் சிறந்தது. அவர்கள் பொருளை விரும்பும் குருமார்கள். அவர்களை கொன்று நாம் அடையும் இன்பம் இரத்தத்தில் கலக்கும் அல்லவா? அத்தன்றியும் ஒன்று, நாம் இவர்களை வெல்லப் போகிறோம் அல்லது இவர்கள் நம்மை வெல்லப் போகிறார்கள். இவற்றில் எது மேன்மை? எவரை கொன்று நாம் வாழ விரும்ப மாட்டோமோ அவர்கள் அல்லவா எதிரே நிற்கிறார்கள்.
நான் சிறியவன், குறைமிகுந்தவன், தர்மம் எது என்பதை உணராதவன். என் அறிவு மயங்குகிறது. அதனால் உன்னை கேட்கிறேன், அறம் எது எனக்கு உறுதியாகச் சொல். நான் உன் சீடன், நீயே சரணம் என வந்தவன். கட்டளை இடு. நாடுகளில் சிறந்த நாடு செல்வம் கொழிக்கும் திருநாடே கிடைத்தாலும் அல்லது வானத்து ஆட்சியையே வசமாக பெற்றாலும் புலன்களிலே பாய்ந்து செல்லும் இந்த துயரம் என்னை விட்டு நீங்காது. சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொல்கிறான், பார்த்தனோ பகைவரை கொளுத்தக்கூடியவன், பகவானோ பசுக்களை காப்பவன். இந்த அர்ஜுனன் இந்த கண்ணனை நோக்கி போர் செய்ய மாட்டேன் என்று கூறிவிட்டான். என்ன? போர் செய்ய மாட்டேன் என்று கூறிவிட்டான். பாரத நாட்டின் தலைவனே திருதராஷ்டிர மன்னா, காண்டீபன் சொற்கேட்டு கண்ணன் வடித்தான் புன்னகை. படைகள் இரண்டுக்கும் நடுவே நின்ற பார்த்தனை நோக்கி பகவான் சொல்கிறான், யாருக்காக துன்பப்படக்கூடாதோ அவர்களுக்காக நீ துன்பப்படுகிறாய். இதிலே ஞான பேச்சும் பேசுகிறாய். இறந்தவர்கள் வாழ்பவர்களாகிய இருவருக்குமே அறிஞர்கள் துயரப்பட மாட்டார்கள். இதற்கு முன் நான் எந்த காலத்திலும் இல்லாதிருந்தவனா? ஏன் நீயும் இங்குள்ள மன்னர்கள் யாவரும் இல்லாமல் இருந்தவர்களா? இனியும் நாம் என்றைக்கும் இல்லாமல் போகப் போகிறோமோ? அதாவது நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் அனைத்து காலங்களிலும். உடலில் இருக்கிறது ஆன்மா. இதற்கு குழந்தை பருவம், இளமை, முதுமை அனைத்தும் உண்டு. அதுபோலவே, அதாவது ஒரு உடம்பை விட்டு மறைந்ததும் இன்னொரு உடம்பு அதற்கு கிடைக்கிறது. நல்ல வீரன் இதில் கலங்க மாட்டான். குந்தியின் மகனே, குளிர், வெப்பம், இன்பம், துன்பம் இவையெல்லாம் இயற்கையின் நிகழ்ச்சிகள். இவை வரும் போகும், என்றும் இருப்பதில்லை. பாரத செல்வா, இவற்றை நீ பொறுத்துக்கொள். எவன் இந்த வந்து போகும் நிகழ்ச்சிகளால் பாதிக்கப்படாதவனோ, இன்பமும் துன்பமும் சமம் என கருதுபவனோ, அந்த வீரன் மரணமே இல்லாதவன். எது இல்லாததோ அது உண்மையாகாது, எது உள்ளதோ அது இல்லாததாகாது. உண்மையே அறிந்தவர்கள் இந்த இரண்டுக்கும் உள்ள வேற்றுமையை உணர்வார்கள். இந்த வையகம் முழுதும் பரந்து விரிந்து நிற்கும் பொருள் அழிவே இல்லாதது என்பதை அறிந்து கொள். அது தீங்கற்றது, அதனை அழிக்க யாராலும் முடியாது.
ஆத்மா என்பவன் நிலையானவன், அழிவில்லாதவன், கணக்கிட முடியாதவன். ஆயினும் அவனுடைய ஸ்தூல வடிவங்கள் முடிவடையக்கூடியவையே. ஆதலால் போர் செய். இவன் கொல்வான் என்று நினைப்பவனும் இவன் கொல்லப்படுவான் என்று நினைப்பவனும் இருவருமே அறிவில்லாதவர்கள். இவன் கொல்வதும் இல்லை, கொல்லப்படுவதும் இல்லை. இவன் பிறப்பதும் இல்லை, எக்காலத்திலும் இறப்பதும் இல்லை. இவன் ஒரு முறை இருந்துவிட்டு பின்பு இல்லாமல் போவதும் இல்லை. இவன் பிறப்பில்லாதவன், எல்லை இல்லாதவன், நிரந்தரமானவன், பழமையானவன். உடம்பு கொல்லப்படுவதால் அவன் கொல்லப்படான். அழிவற்ற பிறப்பற்ற என்றும் உள்ள ஒரு பொருளை உணர்ந்தவன் யாரை கொல்கிறான்? அல்லது அவன் எவனை கொல்கிறான்? கிழிந்த துணிகளை களைந்து எரிந்துவிட்டு மனிதன் புதிய துணிகளை அணிந்து கொள்வது போல ஆத்மா சிதைந்து போன உடம்புகளை களைந்துவிட்டு புதிய உடம்பை பெற்றுக்கொள்கிறான். ஆயுதங்கள் இவனை அரித்தெடுக்க முடியாது, நெருப்பு இவனை நீராக்க இயலாது, தண்ணீர் இவனது தலையையும் நனைக்காது, காற்று இவனை உலர்த்தவும் முடியாது. பிளப்பதற்கு முடியாதவன் எரிப்பதற்கும் நனைப்பதற்கும் உலர்த்துவதற்கும் அரியவன், நிலையானவன், எங்கும் நிறைந்தவன், உறுதி உடையவன், அசையாதவன். இவன் என்றும் இருப்பான். முடிவு காண முடியாதவன், சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன், மாறுதலே இல்லாதவன். இப்படி இல்லை, அறிந்து கொள். அறிந்து கொண்டு துன்பத்தை கைவிடு. அல்லது நீ இவனை தினமும் பிறந்து தினமும் சாகிறவன் என்று கருதினால் அப்போதும் தடந்தோளுடையவனே, நீ இவன் பொருட்டு துன்பப்படுவது வீண். பிறந்தவர் இறப்பார் என்றால் இறந்தவர் பிறப்பாரன்றோ? உன்னால் தவிர்க்க முடியாத இந்த நிகழ்ச்சிக்கு நீ ஏன் கலங்குகிறாய்? பாரத செல்வனே, உயிர்களின் ஆரம்பம் தெளிவாக தெரியவில்லை. நடுநிலைமை, அதாவது வாழும் காலம் தெளிவாக இருக்கிறது, முடிவும் தெளிவாக இல்லை. இதில் துன்பப்படுவதற்கு என்ன இருக்கிறது? இந்த ஆன்மாவை வியப்போடு ஒருவன் பார்க்கிறான், வியந்து ஒருவன் பேசுகிறான், வியப்போடு ஒருவன் கேட்கிறான். ஆயினும் எவனும் இவனை அறிந்ததில்லை. அர்ஜுனா, எல்லாருடம்பிலும் உள்ள இந்த ஆத்மா கொல்ல முடியாதவன். ஆகவே எந்த உயிரை பற்றியும் நீ வருந்தவே வேண்டாம். இது சுய தர்மம் தானா என்று எண்ணி நீ அஞ்சுவது பொருந்தாது. ஒரு மன்னனுக்கு அறப்போரை காட்டிலும் சிறந்த சுய தர்மம் ஏது?
நாம் தேடிப்போகாமல் ஒரு போர்தானே வருகிறதென்றால் அது வாசலை திறந்து வைத்திருக்கும் பொன்னுலகம் போன்றது. இத்தகைய போர் வாய்ப்பு கிடைப்பதே ஒரு மன்னனுக்கு இன்பம். இந்த அறப்போரை நீ நடத்தாமல் விடுவாயானால் அதனால் சுயதர்மத்தையும் புகழையும் கொன்று பாவத்தையும் எய்துவாய். உலகில் உனக்கு நீங்காத பழி உண்டாகும். ஒரு காலத்தில் புகழ் பெற்றவன் மறு காலத்தில் பழி எய்துவது மரணத்தை விட கொடியதல்லவா? நீ பயந்து போய் போரை விட்டு விலகியதாய் பெருந்தேர் வீரர்கள் கருதுவார்கள். அவர்களால் மதிப்பு பெற்ற நீ இந்த கருத்தினால் சிறுமை நிலை எய்துவாய். உனக்கு வேண்டாதவர் சொல்லக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் சொல்லுவார்கள். உன் வலிமையையும் திறமையையும் பழிப்பார்கள். அதைவிட கொடிய துன்பம் ஏது? கொல்லப்பட்டால் சொர்க்கம், வெற்றி பெற்றால் ராஜபோகம். ஆகவே போர் செய்ய துணிந்துவிடு, எழுந்து நில். இன்பம், துன்பம், இழப்பு, பேறு, வெற்றி, தோல்வி இவையெல்லாம் சமமே என கருது. நீ போரில் இறங்கிவிடு. வீரன் பாவியாகாமல் இருக்க அதுதான் வழி. இதுவரை உனக்கு சாங்கிய வழிப்படி புத்தி சொன்னேன். இனி யோக வழியில் சொல்கிறேன், கேள். இந்த புத்தி கொண்டவன் கருமம் என்னும் விலங்குகளை தூளாக்கி விடுவான். இந்த முயற்சிக்கு அழிவே கிடையாது. இது வரைமுறையற்ற செயற்கை நிலையும் அல்ல. இந்த தர்மத்தை சிறிது அறிந்திருந்தாலும் அது ஒருவனை பெரும் பயத்திலிருந்து காப்பாற்றும். குருகுல செல்வனே, உறுதியுடையவன் புத்தி இவ்வுலகத்தில், அதாவது தென்னை போல ஒரே நிலையுடையது. உறுதி இல்லாதவன் அறிவு பல கிளைகள் உள்ளது, அலைகள் உள்ளது, சலனம் மிக்கது, முடிவுக்கு வர முடியாதது. வேதங்களின் வெளிச்சத்தில் மகிழும் சிலர் பூக்களை போன்ற அடுக்கு மொழிகளை, அலங்கார சொற்களை பேசுகிறார்கள். தங்கள் கொள்கையை தவிர மற்றவை எல்லாம் தவறு என்கிறார்கள். இவர்கள் ஆசை வலைப்பட்டவர்கள், சொர்க்கத்திற்கு சம்பந்தம் இல்லாதவர்கள், பிறப்புக்கும் தொழிலுக்கும் லாபம் தேடுகிறவர்கள், சுகபோகத்தையும் அதிகாரத்தையும் தேடி ஓடுகிறவர்கள். இவர்கள் பல வகையான காரியங்களை சுட்டிக்காட்டி பேசுகிறார்கள். இவர்களது வார்த்தைகளை கேட்டு மதிமயங்கி சுக போகத்திலும் அதிகாரத்திலும் பற்று வைப்போர் நிச்சயமான புத்தி இல்லாதவர்கள். அவர்களது அறிவு ஒரு நிலைப்படாது. மூன்று குணங்கள் உள்ளவன் யார் யார் என்று வேதங்கள் பேசுகின்றன. அர்ஜுனா, அந்த மூன்று குணங்களையும் நீ கடந்தவனாக வேண்டும். நன்மை, தீமை, இருட்டு, வெளிச்சம் என்ற இரண்டு நிலைகளுக்கும் அப்பாற்பட்டவனாக, எப்போதும் உண்மைக்காகவே போராடுபவனாக, பயன்களை கருதாமல் ஆத்மாவை தன் வசப்படுத்தியவனாக ஆகிவிடு.
அதாவது கடலுக்கு நடுவே கிணறு எதற்கு? எங்கும் நீர் நிரம்பிய இடத்தில் ஒரு குட்டை எதற்கு? அப்படியே அறிவுள்ள பிராமணனுக்கு வேதங்களும் உன் கடமை தொழில் செய்வது. அதன் லாப நஷ்டங்கள் உன்னை சேர்ந்தவை அல்ல. என்ன வரப்போகிறதென்று நினைக்காதே. அதற்காக தொழில் செய்யாமலும் இராதே. தனஞ்சயா, யோகத்தில் நில், பற்று வைப்பதை நீக்கு, வெற்றி தோல்விகளை சமம் என கொள், பின் தொழில்களை செய். நான் யோகம் என்பது நடுநிலைமையே. இந்த கர்மாவில் கண்ணன் சொல்வது தொழில் என்பது அவரவருடைய கர்மாவை, அவரவருடைய கடமையை குறிக்கக்கூடியது. அடுத்து பார்ப்போம். தனஞ்சயா, புத்தி யோகத்தை, அதாவது புத்தியிலேயே லயித்து நிற்பதை காட்டிலும் கர்மம், அதாவது தொழில் மிகவும் தாழ்ந்தது. புத்தியையே சரணடைந்து விடு. பயனை கருதுகிறவர்கள் கஞ்சர்கள். புத்தியுள்ளவன் இங்கு நல்ல செய்கை தீய செய்கை இரண்டையுமே துறந்து விடுகிறான். செய்வதை திறமையாக செய்வதே யோகம். அந்த வகையில் நீ யோகியாகிவிடு. புத்தியுடைய உண்மை பேரறிஞர்கள் தங்கள் செய்கைகளுக்கு கிடைக்கும் லாபத்தை துறந்து பிறப்போடு பூட்டப்பட்ட விலங்குகளை நீக்கி ஆனந்தம் என்னும் பதவி அடைகிறார்கள். மோகம் என்பது ஒரு வகை குழப்பம். உனது அறிவு அதை கடந்து சென்று விடுமானால் அப்போது நீ கேட்டது கேட்கப் போவது இரண்டிலும் உனக்கு வேதனை வராது. உன் அறிவு கேட்ட செய்திகளால் கலங்கி விடாமல் உறுதியாக சமாதி நிலையில் ஒரு முகமாக அசையாது நிற்குமானால் யோகம் கைகூடும். அர்ஜுனன் சொல்கிறான், கேசவா, உறுதி கொண்ட அறிவை ஒருமுகப்படுத்தி சமாதி நிலையில் நிற்பவன் எப்படி பேசுவான்? நிலையான புக்தியுடையவன் என்ன சொல்வான்? எப்படி இருப்பான்? எதனை அடைவான்? ஸ்ரீ பகவான் சொல்கிறார், அர்ஜுனா, விளைந்து வரும் உள் மனத்தின் விருப்பங்களை துறந்தவன் தன்னிலே தானாகி தனக்குள்ளே மகிழ்ச்சி பெற்றால் அப்போது அவன் நிலையான புக்தியுடையவன் என்று அழைக்கப்படுகிறான். போவதைக் கண்டு கலங்காமல், வருவதைக் கண்டு மயங்காமல், பயந்து பயந்து நடுங்காமல், கோபத்தினாலே குதிக்காமல் இருக்கிறானே, அந்த மனிதன்தான் உறுதியான அறிவு வாய்ந்தவன். ஒரு பக்கம் நன்மை, ஒரு பக்கம் தீமை வரும்போது இரண்டிலும் வீழ்ச்சி அடையாதவனாய், என்ன என்ன என்று ஆவல் அடையாதவனாய், வெறுப்பில்லாதவனாய் எவன் இருக்கிறானோ அவனுடைய அறிவே நிலையானது. தேவைப்படும் போது ஆமை தன் உடம்பை ஓட்டுக்குள்ளே இழுத்து கொள்கிறது. அதுபோல் எப்போதும் தன் ஐம்புலங்களையும் உணர்ச்சிகள் தாக்காமல் எவன் மீட்டுக் கொள்கிறானோ அவன் அறிவே நிலையானது. உண்ணாவிரதம் இருக்கின்ற மனிதன் உணவை ஒதுக்கி வைக்கிறான். ஆனால் அந்த சுவையை அவன் மறந்து விடுவதில்லை. பரம்பொருளை கண்டு கொண்டால் அந்த சுவை பற்றிய ஞாபகமும் ஓடிவிடும். குந்தியின் மகனே அர்ஜுனா, தவம் செய்யும் ஞானியிடம் கூட ஐந்து புலன்களும் வரம்பு கடந்து சென்றால் அவை தம்மோடு மனத்தையும் இழுத்துச் செல்கின்றன. இப்போது கேள், அவற்றையெல்லாம் நன்றாக அடக்கி யோகத்தில் அமர்ந்தவனாக என்னையே அடைக்கலமாக கொண்டு புலன்களை வசப்படுத்தி வைத்திருப்பவன் எவனோ அவனுடைய அறிவே நிலையானது. மனிதன் ஒன்றை உணர்ச்சி பூர்வமாக நினைக்கும் போது அதில் ஒரு வகை பற்றுதல் உண்டாகிறது. பற்றுதலால் ஆசை உண்டாகிறது. ஆசையால் கோபம் உண்டாகிறது. கோபத்தால் மயக்கம் வருகிறது. மயக்கத்தால் நினைவு தடுமாறுகிறது. நினைவு தடுமாறுவதால் அறிவு கெட்டு போகிறது. அறிவு கெடுவதால் அழிந்து போகிறான். விருப்பு வெறுப்பில்லாமல் புலன்களை மனதால் ஆட்டி வைத்தபடி தனக்குத்தானே விதி வகுத்து கொண்டு நடக்கும் மனிதன் ஆறுதல் அடைகிறான். அமைதி வந்துவிட்டால் ஒரு மனிதனுக்கு எல்லா துன்பங்களும் ஓடிவிடுகின்றன. மனம் அமைதி அடைந்ததும் எவனுடைய அறிவும் ஒருமுகமாகி விடுகிறது. மனம் செம்மையாக நிலைக்கப் பெறாதவனுக்கு அறிவில்லை. அந்த யோகம் இல்லாதவனுக்கு நிலையான சிந்தனை இல்லை. நிலையான சிந்தனை இல்லாதவனுக்கு அமைதி இல்லை. அமைதி இல்லாதவனுக்கு இன்பம் ஏது? ஐம்புலன்களும் அலைந்து திரியும் போது ஒருவனுடைய மனமும் அப்படி ஆகிவிடும். ஆனால் அந்த மனம் என்னும் காற்று அறிவென்னும் தோணியை வாழ்க்கை என்னும் கடலில் மோதுகிறது. ஆகையால் தடந்தோள் வல்ல தனஞ்சயா, புலன்களை அடக்குபவன் அறிவே நிலையானது. சாதாரண மனிதன் இரவில் தூங்குகிறான். ஆனால் புலன்களை அடக்கிய மனிதன் விழித்து கொண்டிருக்கிறான். அடக்காதவன் விழித்து கொண்டிருக்கும் நேரம் எதுவோ அதுவே அடக்கியவன் தூங்கும் நேரம். கடலில் எவ்வளவுதான் தண்ணீர் வந்து விழுந்தாலும் கடல் நிரம்பி விடுவதில்லை. இன்னும் விழட்டும் விழட்டும் என்று அது அசையாமல் இருக்கிறது. அதுபோல் எவ்வளவு ஆசைகள் தனக்குள்ளே புகுந்தாலும் வரட்டும் வரட்டும் என்று அதை உள்ளே போட்டுக்கொள்கிறவன் அமைதி அடைகிறான். எல்லாவற்றையும் விரும்புகிறவன் அதனை அடைய முடியாது.
அது வேண்டும் இது வேண்டும் என்று அலையாதவன், எந்த பதவியையும் மகிழ்ச்சியையும் தூக்கி எறியக்கூடியவன். இது என்னுடையது என்று எதையும் சொல்லிக் கொள்ளாதவன், நான் என்னும் ஆணவம் இல்லாதவன் எவனோ அவனையே அமைதி சரண் அடைகிறது. அர்ஜுனா, இது பிரம்ம நிலை, ஒரே நிலை. இதை அடைந்தவனுக்கு பிறகு மயக்கம் இல்லை. கடைசி காலத்திலாவது இந்த நிலையை அடைந்தவன் பிரம்ம நிர்வாணம் எனப்படும் தெய்வீக நிலையை எய்துகிறான். நன்றி அனைவருக்கும். இந்த மகாபாரத கிருஷ்ணனின் அர்ஜுனனின் கதையை கேட்கும் அனைவரும் தங்கள் வாழ்வில் மேன்மையடைய வாழ்த்துகிறேன். நன்றி. மீண்டும் வருகிறேன். வணக்கம்.